அவசர செயற்குழு கூட்டத்திலே கழக சகோதரர்கள் குறிப்பாக அவர்கள் பணி என்ன என்பதை எல்லாம் குறித்து தெல்ல தெளிவாக கழக பொதுச் செயலாளர் அவர்கள் எடுத்து எனவே கழக அவசர செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை நீண்ட நேரம் நடைபெற்று நம்முடைய கழகத்தை பொறுத்தவரை இந்த அவசர செயற்குழு கூட்டத்தின் மூலம் ஏற்கனவே கழகம் ஒரு எழுச்சி பெற்றிருந்த ஒரு நிலையில் நம்முடைய இந்த கழக அவசர செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு ஒரு மிகுந்த எழுச்சியோடு செயல்படுகின்ற வகையிலே கழக பொதுச்சாலுடைய அந்த கருத்து அமைய பெற்றது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன் பொதுவாகவே கேள்வி ஒரு மாவட்ட செயலக கூட்டத்தை அறிவித்து செய்துவிட்டு அதை ரத்து செய்துவிட்டு ஏன் நீங்க அவசர செயற்குழு கூட்டம் இல்லையா நானே விட பொதுவாகவே சட்டத்திட்ட விதிகளின்படி அவசர செயற்குழு கூட்டம் அதாவது எப்படின்னா செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கூட்டணும் அதாவது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கழக சட்டத்திட்ட விதிகளின்படி ஆறு ஒரு செயற்குழு கூட்டம் கூட்டணும் அது செயற்குழு கூட்டம் வந்து பொதுவாக என்பதனால் ஏழு நாள் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது அதாவது அவசர செயற்குழு கூட்டம் என்ற வகையில் வந்து கூட்டப்பட்டிருக்கு பொதுவாகவே இந்த அவசர செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை மூன்று விஷயங்கள் ஒன்று இந்த ஆட்சியில் அதாவது இந்த திறனற்ற இந்த பொம்மை அரசாங்கத்தில் ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரோஜனம் இல்லை முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை சட்ட ஒழுங்கு பிரச்சினை இருந்து போதை கலாச்சாரங்கள் இருந்து தொழில்துறையில் பின்தங்கி ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் மிகுந்த அளவிற்கு ஒரு விலையேற்றங்கள் குறிப்பாக சொத்து வரி மின்சார கட்டணம் அதே போன்று வீட்டு வரி அதே போன்று பால் விலை அதே போன்று பள்ளிக்கூட குழந்தைகள் பாட பாடபுத்தக விலையை கூட உயர்த்தி பெருமளவுக்கு வந்து ஒரு மக்களுக்கு ஒரு சுமையை கொடுத்த ஒரு மக்களுக்கு வந்து ஒரு பெரும் துன்பத்தை கொடுத்த ஒரு எதோச்சதிகார ஒரு சர்வாதிகார ஒரு மக்கள் விரோத போக்கு மக்கள் விரோத அரசு என்று சொன்னால் அது இந்த ஆளும் இந்த திறனற்ற இந்த விடியாத அரசு தான் நிச்சயமா சொல்லணும் அந்த வகையில இதெல்லாம் நாம் எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை என்பதை பொதுச்செயல அவர்கள் வந்து எடுத்துரைத்தார்கள் இன்றைக்கு பொறுத்தவரை தேர்தல் எப்போது வந்தாலும் சரி அதை உடனடியாக சந்தித்து அதன் அடிப்படையிலே வெற்றி கொள்ளுகின்ற இயக்கம் மீண்டும் பொன்மணச்சம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி நம்முடைய புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி நம்முடைய அண்ணன் தமிழில் மலர வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு கழகத்தினுடைய அந்த செயற்குழு என்பது ஒரு மிக எழுச்சியோடு நடைபெற்றது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா எதிர்வர இருக்கின்ற ஒரு தேர்தல் அதாவது உள்ளாட்சி தேர்தல் அதில் வந்து கழக சகோதரர்களை பொறுத்தவரை ஒரு முழு மூச்சுடன் பீச்சுடன் செயல்பட்டு ஒரு கழகத்திற்கு ஒரு பெருது பெருத்த ஒரு வெற்றியை ஒரு மகத்தான வர வேண்டும் என்ற வகையிலே அந்த ஒரு கருத்தும் வந்து இன்றைக்கு வந்து பொதுச்சாலும் எடுத்துரைக்கப்பட்டது அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒருமித்த கருத்தோடு நம்முடைய கழக சகோதரர்கள் முழுமையான அளவுக்கு வந்து ஒரு களப்பணியாற்றி மீண்டும் வந்து கழக ஆட்சியை நிறுவுவதற்கு எல்லா விதமான அளவுக்கு உழைப்பை வந்து ஒரு தியாகம் செய்வதற்கு வேண்டிய அந்த அந்த ஒரு தியாகத்திற்கு தயாராக வேண்டும் என்ற அந்த ஒரு கருத்து வைக்கப்பட்டது பொதுவாகவே இந்த இந்த ஆட்சியை பொறுத்தவரை அதுவும் குறிப்பாக பார்த்தோன்னா கழக ஆட்சியில் எங்களுடைய அடக்கிந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு மூடு விழா எவ்வளவோ திட்டங்கள் பொதுவாக பார்த்தா அம்மா வந்து ஒரு சமூக நீதி காத்த வீராங்கனை ஒரு ஏழை எளிய மக்கள் பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிடர்கள் மிகவும் பின்தங்கியவர்கள் சீர்மரபினர்கள் இப்படி ஒடுக்கப்பட்ட மக்கள் பழங்குடியினர் என்று சொல்லி தரப்பட்ட மக்களுக்கு ஒரு சமூக கல்வி பொருளாதாரத்தின் அடிப்படையிலே பல்வேறு திட்டங்களை எல்லாம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தீட்டினார்கள் எனவே அந்த திட்டங்கள் எல்லாம் வந்து உதாரணத்துக்கு அம்மா சிமெண்ட்டை வலிமை வலிமையு மாத்தி அந்த என்ன பண்ணாங்க அதுவும் வந்து இப்ப வந்து கிடைக்கிறது இல்லை அது மட்டும் இல்ல அம்மா உணவகத்தை நீர்த்து போக செய்கின்ற வகையில இன்றைக்கு அதை பெரிய அளவுக்கு வந்து மூடு விழா செய்கின்ற வகையில் சும்மா ஏதோ வந்து ஒரு இடத்துல இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஒரு நாம ஆசைக்கா அதை பண்ணாரு வழியா அதனால ஒரு இம்பாக்ட் எதுவும் ஏற்படல அதையும் வந்து படிப்படியா மூடுற இப்போ அம்மா மருந்தகம் அம்மாவுடைய ஒரு மதிநுட்பத்திலே உருவாகி அது உருவாக்கப்பட்ட திட்டம் தான் அம்மா மருந்தகம் அந்த நம்முடைய அம்மா மருந்தகத்தை மூடிவிட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து மருந்தகம் என்று சொல்லி இன்றைக்கு வந்து ஒரு லேபிள் ஓட்டுற வேலை தான் இவங்களுக்கு இந்த புத்தின்றதே கிடையாது புத்தின்றதே ஒரு இல்லாத ஒரு அரசு கொஞ்சம் கூட வந்து ஒரு அறிவு இல்லாத ஒரு இந்த ஆளும் இந்த பொம்மை அரசாங்கத்தான் நிச்சயமா சொல்லலாம் ஏதாவது ஒரு இன்னோவேட்டிவா ஒரு திட்டம் கொண்டு வர முடியுதா இவங்களுக்கு எங்க ஆட்சியில் என்ன திட்டம் கொண்டு வந்தோம் கொண்டு வந்தோமோ அதை வந்து அப்படியே பேரை மாத்தி லேபிள் ஓட்டுற வேலை தான் இன்னைக்கு செய்கிறாங்களோ இல்லையா வேற எந்த உருப்படியான வேலையும் செய்யலை அதே போல வந்து பாத்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாச திட்டம் ஒரு மகத்தான திட்டம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நம்முடைய இதே புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சி காலத்திலும் சரி அதே போல நம்முடைய அண்ணன் நெடப்பாளையர் காலத்தில் முதலமைச்சர் அந்த காலத்தில் அன்றைக்கு சட்டமன்றத்திலே அறிவிக்கப்பட்டது நம்முடைய அண்ணன் நெடப்பாளையர்கள் அறிவித்தார்கள் அந்த திட்டம் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் கூட கூச்சனாச்சல் இல்லாமல் இன்றைக்கு ஏதோ இவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டத்தை போல இன்றைக்கு வந்து

ஒரு பெரிய அளவுக்கு வந்து பழி வாங்கிட்டு இருக்கு அதே போல வந்து பல்வேறு தாளிக்கு தங்க திட்டம் லேப்டாப்பு அதே போல எதுவுமே இன்னைக்கு வந்து பார்த்தா அம்மா கொண்டு வந்த திட்டங்கள்லாம் இன்னைக்கு வந்து இருட்டடிப்பு வந்து செய்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு ஏற்பட்டு இருக்கின்றது அதை விட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தொழில்துறை தொழில்துறையை பொறுத்தவரையில் இருக்கிற தொழிலை காப்பாற்றணும் ஒரு முதலமைச்சர் பொறுத்தவரை இன்னைக்கு பார்த்தா மின்சார கட்டணம் இன்னைக்கு வந்து விண்ணல உயர்ந்து இன்னைக்கு சிறு தொழில் அதே போல வந்து நடுத்தர தொழில் இதெல்லாம் மூடுவிழா செய்கின்ற ஒரு நிலைமை இருக்கு இப்ப மின்கட்டணம் வந்து ஏற்றும் போது அவங்களால அதை வந்து அதை தாங்க முடியுமா எனவே அந்த ஒரு அடிப்படையில் கட்டணம் இன்னைக்கு கடுமையான சுமையின் காரணமாக பல தொழிற்சாலைகள் வந்து மூடப்படுகின்ற ஒரு நிலைமை இப்போ உள்ள பிடிக்காம வெள்ளி உள்ள போய் புளியை பிடிச்சான்ற மாதிரி முதலமைச்சர் பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்ல துபாய் அபுதாபி போனார் அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேல சிங்கப்பூர் ஜப்பான் போனார்

எங்களுடைய கழகம் என்ன கேட்டிருக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க ஏன் வந்து வெள்ளை அறிக்கை இது வரல கொடுக்கல இது வரல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போயிருக்கீங்க இருபத்தி மூணுல போயிருக்கீங்க இருபத்தி நாலுல போயிருக்கீங்க இல்லையே போக போறீங்க போனா எவ்வளவு முதலீடுகள் வந்து கொண்டு கொண்டு வந்தீங்க அந்த முதலீடுகள் வந்து கொண்டு வந்தது அடிப்படையில் எத்தனை நிறுவனங்களோட நீங்க வந்து எம்ஓ போடுங்க அதாவது ஆஃப் மெமரண்டம் ஒப்பந்தம் போட்டு நீங்க புரிந்துணர்வு போட்ட போடப்பட்ட ஒப்பந்தத்தால எத்தனை நிறுவனங்கள் வந்து செயல்பட்டது எத்தனை நிறுவனங்கள் செயல்பட்டு அதனால வந்து எவ்வளவு பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சது ஒரு பதில இல்லையே சும்மா போறது ஒரு அறிக்கை கொடுக்கறது ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் வாயில தான் வள சுடுற அளவுக்கு இந்த விடியாத அரசாங்கம் இருக்க வழிய உருப்படியா வந்து வெள்ளை அறிக்கை கொடுத்து உண்மை நிலையை வந்து தெரிவிக்கின்ற அது அவசியமே கிடையாது அதேப இன்னைக்கு நேற்றைக்கு பொறுத்தவரையில் ஒரு வந்து தீக்குறாரு தீ பார்ட்டி என்றது தேனீர் விருந்துன்றது பார்த்தா பொதுவாகவே ஒரு சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெறுகின்ற ஒரு தேனீர் விருந்து எனவே இது அவருடைய தனிப்பட்ட வந்து ஒரு காசு கிடையாது அரசாங்கத்தினுடைய செலவில் ஒரு தேனீர் விருந்து சுதந்திரத்தை அடிப்படையாக வச்சு கொடுக்குறாரு எனவே தான் நான் அந்த அடிப்படையில் ஒரு ஒரு தியாகம் மதிக்க தியாகத்தை போற்ற வேண்டும் என்ற வகையில் தான் சில கலந்துட்டு எதிர்கட்சிகள் திமுக தோழமை கட்சிகள் கலந்துக்கல ஆனா வீரப்பா காலையில திமுக வந்து பங்கு பெறாது அப்படின்னு சொல்லிட்டு சாயந்திரம் வந்து திரு தங்கம் தென்னரசு தொழில்துறை அமைச்சர் நிதியமைச்சர் சொல்றாரு என்ன சொல்றாரு அரசு சார்பில் கலந்து போல அப்ப நான் கேட்கிறேன் இப்ப ஸ்டாலின் வர திமுக தலைவர் வரவா ஸ்டாலின் வர திமுக தலைவர் வரவா அப்படி பார்த்தா திமுக தலைவர் வேற யாருக்காவது கொடுத்துட்டு போலாமே அதையும் செய்யல ஸ்டாலின் அது சரி நீங்க எத்தனை அமைச்சர் அமைச்சிங்க நீங்க கிட்டத்தட்ட அந்த தேநீர் விருந்துக்கு வரிஞ்சு கட்டின்னு போனாங்க வரிஞ்சு கட்டிட்டு போனாங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முதலமைச்சர் எட்டு அமைச்சர்கள் எட்டு அமைச்சர்கள் நேற்று கவுண்ட் பண்ண எல்லாரையும் எட்டு அமைச்சர்கள் வந்து போயிருக்காங்க எல்லாருமே எட்டு அமைச்சர்கள் சபாநாயகர் போர்ன்றது அவர் வந்து கட்சி சார்பற்ற அவர் கட்சி அந்த சீட்ல உட்காந்து நம்ம இன்பது கட்சி அவர் உட்கார்ந்தா கூட கட்சி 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 சார்பில் தான் பேசுறாரு அது ஒரு விஷயம் அதுக்குள்ள போக விரும்பல ஆனா அவர் பேரவைத் தலைவர் ஆனால் ஒரு முதலமைச்சரும் எட்டு அமைச்சர்களும் போக வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்க ஒண்ணு ரெண்டாவது இப்போ இப்ப அவருடைய தந்தை பேர்ல எங்க பார்த்தாலும் ஒரு பிரிட்ஜ் திறந்தா அவங்க அப்பா சேலை ஒரு பாத்ரூம் தெரிஞ்சா அவங்க அப்பா சேலை ஒரு குளியலருக்கு இருக்கு தெரிஞ்சா கூட அவங்க அப்பா சில வைப்பாங்க போல இருக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க அப்பாவுடைய புகழ் பாடுகின்ற ஒரு வகையில உச்சகட்டமா இப்ப என்னாச்சு இப்ப மத்திய அரசு கிட்ட கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து இப்ப நூறுபா நாணயம் வெளியிடுறாங்க அந்த நூறுபா நாணயம் வெளியிடும் போது பொதுவா வந்து யாரை கூட்டிருக்கணும் அவங்க தோலைமையில் உள்ள இப்ப நாங்களும் வந்து வந்து பொதுச்சாளர் வந்து முதலமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் புரட்சி தலைவர் வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது வெளியிட்டோம் யாருமே கூப்பிடையே நாங்களே தானே வெளியிட்டோம் அப்படி வெளியிட்டு போக வேண்டியதானே ஏன் வரைஞ்சு ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடல காங்கிரஸ் தலைவர் ராஜீவ் ராகுல் காந்தி ஏன் கூப்பிடல ராகுல் காந்தியை கூப்பிடல ஆனால் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டுருக்கீங்க ராஜ்நாத் சிங் கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் இங்கே தமிழ்நாட்டில் இருந்து ஜெயிச்ச எம்பிங்களுக்கு நாற்பது பேருக்கு யார் பார்த்து நட்டா யார் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் நட்டா வந்து பார்த்து அப்போ எப்படிப்பட்ட ஒரு ஒரு உறவு அதாவது வந்து ஒரு கள்ள உறவு ஒரு ரகசிய உறவு ஒரு பிஜேபியும் திமுக என்பது சிறுபான்மையின் மக்கள் உணர்ந்திருக்காங்க எங்களை பொறுத்தவரை சரி அன்றும் சரி இன்றும் சரி என்றும் சரி சிறுபான்மையின் மக்களை வந்து நேசிக்கின்ற ஒரு இயக்கம் சொன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான் ஆனால் இவர்களை பொறுத்தவரை இவர்களை பொறுத்தவரை உள்ள உதற்றில் ஒன்றும் உள்ளத்தில் ஒன்றும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த கிடையாது மக்கள் வந்து அந்த அடிப்படையில இப்போ ராஜ்நாத் சிங் வந்து ஏன் வந்து ராஜ்நாத் ரெண்டு விஷயம் நீங்க கவனிக்கணும் கவர்மெண்ட் வந்து ஏன் வந்து முதலமைச்சரோட எட்டு பேர் கலந்து பதினெட்டாம் தேதி ஒரு நிகழ்ச்சி இருக்குது என்ன நிகழ்ச்சி நானே வெளியிட்ட நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்நாத் சிங் வரணும் ராகுல ஆனால் ராஜ்நாத் சிங் வரணும் இருபத்தி நாலு ஆகஸ்ட்ல எண்ட்ல அமெரிக்கா போறாரு போகும்போது அந்த ஒரு காபந்து பயம் அதுக்காக மத்திய இன்னைக்கு சரணாகதி ஆகி மத்திய அரசுக்கு கூஜா தூக்குகின்ற செம்பு தூக்குகின்ற வால் பிடிக்கின்ற ஒரு தாஜா அரசுனா இந்த விடியாத பொம்மை திமுக அரசாங்கம் தான்